இடது கரமும் அது முற்றிலும் செயலற்று போச்சு. செயல்படுவது இந்த வலது கரம் ஒன்று தான். எத்தனையோ டாக்டர்கிட்ட என் பாட்டி என்னை சுமந்து தூக்கிட்டு தூக்கிட்டு போவாங்க. எல்லா டாக்டரும் சொன்ன காரியம், உங்கள் பேரனுக்கு அவ்வளோதான், ஒன்றுமே பண்ண முடியாது, ஒன்றுமே பண்ண முடியாது. சின்ன பருவத்தில் ஒன்றும் தெரியலை, ஆனால் வாலிப பருவம் வரும்போது வாழ்க்கை கண்ணீரால் நிரம்பியது. ஏன் வாழ்கிறேன், எதுக்காக இருக்கிறோம்? ஆனால் இந்த இயேசு படைத்தவர் உன்னை கைவிட மாட்டார். படைத்தவர் உன்னை கைவிட மாட்டார். படைத்தவர் உன்னை கைவிட மாட்டார். அநேகர் கண்ணீரோட நிற்கிறீங்க. ஒரு மனுஷனால கண்ணீர் வர வைக்க முடியாது. அவர் வந்திருக்கிறார் இந்த இடத்துல. கையை தட்டி ஒரு அல்லேலூயா சத்தமா ஜீசஸ், ஜீசஸ், ஜீசஸ். இந்த பதினைந்து வயதுல அவர் என்னை பார்த்து சொன்ன காரியம், இந்த நிலையில நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், நீ பிறருக்கு ஆசீர்வாதமா மாறுவ. இன்னைக்கு அது நடக்குதா? நடக்குதா? தம்பி, இந்த இயேசு உன் வாழ்க்கையில அதே அற்புதங்களை செய்வார். தங்கச்சி, உன் வாழ்க்கையில அதை செய்வார். நீ கை தட்டி இயேசுவே அவரை உயர்த்து. இது போகாது, இது போகவே போகாது. சாத்தான் வெட்கப்பட்டு ஓடட்டும். சத்துரு வெட்கப்பட்டு ஓடுகிறான். இந்த பகுதி முழுவதும் ஒரு அபிஷேக அலை. ஷிகா பாரா பாலா ஹந்தரா பாலா. ஜீசஸ், ஜீசஸ். யார் சொன்னது உன் வாழ்க்கை வீணுன்னு? யார் சொன்னது உன்னால ஒண்ணு ஆகாதுன்னு? உன்னை பலப்படுத்துகிற இயேசு கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய உனக்கு பலன் உண்டு. அந்த பலனை கைகளை தட்டி பெற்றுக்கோ, அபிஷேகத்தை பெற்றுக்கோ.
Hallelujah. எத்தனை பேர் நம்புறீங்க உங்க வாழ்க்கை ஆண்டவருக்கு தேவைன்னு? எத்தனை பேர் நம்புறீங்க?
Amen.
அப்படி கையை உயர்த்தி நல்லா சொல்லுங்க, என் வாழ்க்கை அவருக்கு ரொம்ப தேவை.
வாழ்க்கை அவருக்கு ரொம்ப ரொம்ப தேவை.
அதை நான் இவ்வளவு நாள் மறந்துட்டேன். ஆனா என்னைய ராஜ்ய வாசின்னு அழைத்து வந்திருக்கிறாரு.
ராஜ்ய வாசி.
இனி என்னுடைய ஒவ்வொரு நடையும் பரலோக ராஜ்ய வாசியா தான் இருக்கும். ஓ, இந்த ஒரு சின்ன பல்லவியை மாத்திரம் பாடிட்டு நம்ம உட்காரலாம்னு நினைக்கிறேன். அப்படி வலது கை உயர்த்தி சொல்லுங்க, உங்க கிருபை எங்களை காத்ததா நாங்கள் உயிர் வாழ்கிறோம், உங்க தயவு எங்களை தாங்கியதா நாங்கள் உம்மை துதிக்கிறோம். எத்தனை பேர் சொல்லுவீங்க? கிருபை காத்ததால தான் உயிர் வாழ்றோம்.
Amen.
அந்த கிருபை தான் இந்த இடத்துல உன்னை கொண்டு வந்திருக்கு. ஹல்லேலூயா.
Amen.
என் கூட சேர்ந்து அப்படியே ரெண்டு கை இப்படி அசைத்து சொல்லுங்க, உங்க கிருபை எங்களை காத்ததா நாங்கள் உயிர் வாழ், உங்க தயவு எங்களை தாங்கியதா நாங்கள் உம்மை துதிக்கிறோம். Once again, உங்க கிருபை எங்களை காத்ததா நாங்கள் உங்க தயவு. என்னுடைய மைக் கொஞ்சம் சவுண்ட். இப்ப சேர்ந்து கிருபை மேலானது, உம் கிருபை மேலானது சொல்லுவோம். கிருபை உம் கிருபை. இப்ப கை தட்ட வேண்டாம், கை உயர்த்தி நன்றி ராஜா இயேசு ராஜா வாழ்நாளெல்லாம் நன்றி ராஜா இயேசு உங்க கிருபை எங்களை காத்ததா நாங்கள் உயிர் வாழ்கிறோம், உங்க தயவு எங்களை தாங்கியதா நாங்கள் உம்மை துதிக்கிறோம், உங்க கிருபை நாங்கள் உயிர் வாழ்கிறோம், உங்க தயவு தாங்கியதா.
உம்மை தலைக்கு மேல கிருபை மேலானது, உம் கிருபை மேலானது. கிருபை மேலானது, கிருபை மேலானது. நன்றி ராஜா, இயேசு ராஜா, வாழ்நாளெல்லாம் நன்றி ராஜா, நன்றி ராஜா, இயேசு கிருபை மேலானது, கிருபை மேலானது. நன்றி ராஜா, இயேசு ராஜா, வாழ்நாளெல்லாம். ஹல்லேலூயா. பக்கத்துல கை கொடுத்து சொல்லுங்க.